என் அன்பு குழந்தையே, நிராகரிக்காமல் ஒரு முறை கேள். அதற்கு பிறகு நீ எதற்கும் கவலைப்பட மாட்டாய். உனக்கொரு முக்கியமான உண்மை புரிய வரும். நீ ஒருபோதும் எதிர்பார்க்காத ஒன்று நிகழப்போகின்றது. நீ சற்று பொறுமையாக இரு. உன்னிடம் இருக்கும் மிகப்பெரிய குறை உன் கோபம். அவசரப்பட்டு நீ வெளியிடும் வார்த்தைகள், உன் வார்த்தைகள் உனக்கே எதிராக திரும்பி உனக்கு எதிரான செயல்களை செய்து விடுகின்றது. அதீத கோபம் வாழ்க்கையை கெடுத்துவிடும். அது மரணம் வரை இட்டுச் செல்லும். நான் உனக்காக இருக்கும்போது நீ ஏன் கவலைப்பட வேண்டும்? எனது நாமத்தை உச்சரித்தபடி இருப்பாயானால் உனது அழைப்பிற்கு உடனடியாக வந்து பதில் தருவேன். நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு இரு. எதை கேட்டு என்னிடம் நீ வந்தாயோ வெகு விரைவில் அது உன்னை வந்து சேரும். இவ்வுலகில் உண்மையான அன்பை போல் சிறந்த மருந்துமில்லை, பொய்யான அன்பை போல் கொடிய விஷமும் இல்லை. கவனித்து கடந்து போ. கற்றுத்தரும் பாடம் வாழ்க்கையில் ஏராளம். சொந்தம் நூறு வரும், ஆனால் கஷ்டம் ஒன்று வந்தால்தான் தெரியும் நூறில் எது உண்மை என்று. அடுத்தவன் ஆயிரம் சொல்வான், அது அவனுக்கு பொழுதுபோக்கு. ஆனால் நீ எடுக்கும் ஒவ்வொரு முடிவும் உன்னுடையதாக இருக்க வேண்டும். ஏனெனில் இது உன் வாழ்க்கை. நடந்தது நல்லதாகவே நடந்தது, நடப்பதும் நல்லதாகவே நடக்கின்றது, நடக்கப் போவதும் நல்லதாகவே நடக்கும். கடமையைச் செய், பலனை எதிர்பாராதே. பலன் தானாகவே உன்னை தேடி வரும். நம்மை புரிந்து கொள்ள யாருமில்லை என்ற நிலை உனக்கு வரும்போது அனைவரையும் நீ நன்றாக புரிந்து கொண்டிருப்பாய். நம்மால் எந்த பயனுமில்லை என்று தெரிந்த பிறகு பலரின் உண்மையான முகம் வெளிப்படுகின்றது. வாழ்க்கையில் பல வலிகளை கண்டவன் பிறர் வலிக்கு காரணமாக இருக்க மாட்டான். நல்லதை செய், நலம் பெற்றிடு. நீ பல நேரங்களில் தோற்றுவிட காரணம் நீ செய்ய நினைக்கும் காரியத்தை பலரிடம் போய் அபிப்பிராயம் கேட்டுக்கொள்வதுதான். பலரிடம் அபிப்பிராயம் கேட்பதை முதலில் நிறுத்து. உன் மனதில் பட்டதை நேர்த்தியாக உறுதியுடன் செய். நீ நீயாக இரு, வெற்றி பெறுவாய். எதையும் உன்னால் சாதிக்க முடியும் என்று நம்பு. இறைவன் உன் பக்கம் இருக்கின்றார் என்பதை அறிந்து கொள். வாழ்க்கையின் மிகப்பெரிய மகிழ்ச்சி நேசிப்பதும் நேசிக்கப்படுவதும் தான். இந்த மகிழ்ச்சி என்றும் உன் வாழ்வில் நிலைத்திருக்கும் எனதருளால்.